அதேபோல் நாட்டின் வளர்ச்சியில் ஏற்பட்ட பின்னடைவுகளை சீர் செய்வதற்கான வாக்குறுதிகளை கொண்டிருக்கிறது. மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அறிக்கையாகவும் இந்த அறிக்கை அமைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. 5 நீதி, 25 வாக்குறுதிகள் என்று இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. விளிம்புகளுக்கு பெரும் ஆறுதலை தரக்கூடிய புரட்சிகரமான பல திட்டங்களை, வாக்குறுதிகளை இந்த தேர்தல் அறிக்கை வழங்கியுள்ளது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் பாரதிய ஜனதா அரசால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட பாதிப்புகளில் இருந்து மக்களையும் நாட்டையும் மீட்பதற்கு ஏதுவான ஒரு அறிக்கையாக உள்ளது. அதேபோல் நாட்டின் வளர்ச்சியில் ஏற்பட்ட பின்னடைவுகளை சீர் செய்வதற்கான வாக்குறுதிகளை கொண்டிருக்கிறது. மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அறிக்கையாகவும் இந்த அறிக்கை அமைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. பெண்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு பணிகளில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்பது ஒரு புரட்சிகரமான திட்டம். இடஒதுக்கீட்டு நடைமுறையில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வரையறுத்திருக்கிற 50% உச்ச வரம்பு தளர்த்தப்படும், அது நீக்கப்படும் என்பதும் விளிம்புநிலை மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பாதுகாப்பதாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிய புதிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளுடன் கலந்து பேசி உரிய திருத்தங்களுடன் மாற்றி அமைக்கப்படும் என்கிற வாக்குறுதி போற்றுதலுக்குரியது. நீட், கியூட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் அந்தந்த மாநில அரசுகளின் விருப்பத்திற்கு ஏற்ப முடிவு செய்து கொள்ளலாம் என்று மாநில அரசுகளுக்கான உரிமையை வழங்குகிற அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது.
பொதுப்பட்டியலில் உள்ள பல்வேறு அதிகாரங்களை இந்திய ஒன்றிய அரசு கடந்த காலங்களில் மாநில அரசுகளை கலந்தாலோசிக்காமலேயே பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது மாநில அரசுகளுக்கான அதிகாரப்பட்டியலில் மாற்றி அமைக்கப்படும் என்கிற வாக்குறுதி மாநில மக்களின் உணர்வுகளை மதிப்பதாக, அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக உள்ளது. 10% நலிந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் முன்னேறிய வகுப்பினர் மட்டுமின்றி அனைத்து தரப்பை சார்ந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்த மக்கள் பயன்பெறும் வகையில் சட்டம் மாற்றி அமைக்கப்படும். இது போற்றுதலுக்குரிய ஒரு வாக்குறுதி. இராணுவத்தில் ஆள் சேர்ப்பதற்காக பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்த அக்னி பாரத் திட்டம் ரத்து செய்யப்படும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாக்குறுதி. இதனையும் நாம் வரவேற்கிறோம். கடந்த பத்தாண்டுகளில் எதிர்க்கட்சிகளின் உணர்வுகளை மதிக்காமல், கோரிக்கைகளை ஏற்காமல் தனது தனி மெஜாரிட்டி பலத்தை பயன்படுத்தி நிறைவேற்றப்பட்ட பல சட்டங்கள் மீண்டும்